கைலாயம் ஞானியின் பார்வையில் மாறுபட்ட கோணத்தில் ஒரு புனித யாத்திரை. கைலாயம் செல்லும் வசீகர பாதையின் ஊடே sadhguruவுடன் பயணிப்போம் வாருங்கள். மெய்சிலிர்க்க வைக்கும் மானசரோவர் ஏரியின் அபூர்வ நிகழ்வுகள், தாந்திரிக முறைப்படி உருவாக்கப்பட்ட நேபாள், இயற்கை தன் முழு வீரியத்தில் மிளிரும் திபெத் என நம் வழித்தடம் முழுவதும் சிலிர்ப்பூட்டும் காட்சிகள். புனிதத்திலிருந்து விசித்திரம் வரை, சாகச பயணத்திலிருந்து சக்தி வாய்ந்த தீட்சை வரை, ஒரு ஞானியின் வழிகாட்டுதலுடன் பிரமிப்பூட்டும் உன்னத பயணம். உங்களுக்குள் ஆழமாய் ஒரு யாத்திரை.
பாரத தேசம் அண்டம் பிளந்து அக்கினி குளிர்ந்து நிலத்தில் முதல் முதலாக உயிர் உதயமான நாளிலிருந்து இதன் வரலாறு துவங்குகிறது. மனிதன் தன் உச்சபட்ச திறமையை தொட்ட தேசம் இந்த தேசம். அகண்ட பிரபஞ்சத்தின் ஆழ்ந்த உண்மைகளை சக்தி ரூபமாய் பதித்து வைத்த தேசம் இந்த தேசம். வாழ்வை முழுமையாக புரிந்து கொண்டதோடு மரணத்தை தாண்டிய உண்மைகளையும் கண்டது இந்த தேசம். ஆன்மீக தேடல் கொண்டவர்கள் நாடி வந்திடும் தெய்வ பூமியாய் திகழ்ந்திடும் தேசம் இந்த தேசம். ஆன்மீக சாதனையில் உச்சத்தைக் கண்ட ஞானியரும் யோகியரும் வாழ்ந்த தேசம். தெய்வத்தை உருவாக்கும் தொழில்நுட்பம் கண்டது இந்த தேசம். வெற்றிடத்தை தெய்வீக அதிர்வுகளாய் மாற்றிடும் சக்தி வாய்ந்த மனிதர்களின் பாதம் பட்ட புண்ணிய பூமி இது. ஒரு மனிதனுக்குள் ஆன்மீகத் தேடலை இயல்பாய் மலரச் செய்தது பாரதம். ஐயாயிரம் வருடங்களுக்கு முன்பு மகாபாரத காலத்தில் இந்திய தீபகற்பம் முழுவதுமாக சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட சக்தி வாய்ந்த தலங்கள் இருந்ததாக குறிப்புகள் கூறுகின்றன. புராண காலத்தில் மேலும் பல சக்தி வாய்ந்த தலங்கள் தோன்றியதாகவும் சொல்லப்படுகிறது. நம் கலாச்சாரத்தில் இவற்றை தீர்த்தங்கள் என்கிறோம். தற்போது இந்த தேசத்தின் ஒவ்வொரு வீதியும் சக்தி வாய்ந்த கோயில்களை கொண்டுள்ளன. ஒவ்வொரு மண்ணும் சக்தி அதிர்வை ஏந்தி நிற்கிறது.
இவை உலகமே கண்டு வியக்கும் வானளாவிய ஆலயங்களாக பொறியியல் கலையில் வல்ல பல சாதனையாளர்களைக் கொண்டு அமைக்கப்பட்டது. இருப்பினும் இவற்றை நம் கலாச்சாரத்தில் வெறும் கட்டிடமாக, கலைப்பொருளாக காண்பதில்லை. பொருள் நிலைக்கு அப்பாற்பட்ட இடமாக, உடல் தாண்டிய அனுபவத்தை அளித்திடும் அதிர்வு நிலையாக உணர்கிறோம். தீர்த்த யாத்திரை என்பது நம் கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாக இருந்தது. பல கலாச்சாரத்தை சேர்ந்தவர்களும் இன்றும் தீர்த்த யாத்திரை மேற்கொண்டு வருகிறார்கள். பல சாதகர்களுக்கு தன் வாழ்வில் ஒரே ஒரு முறை மட்டுமே யாத்திரை செல்லும் பேறு கிடைக்கிறது. பலருக்கும் தன்னை உணர்தலுக்கான தேடலில் ஒரு வாய்ப்பாக யாத்திரைகள் அமைந்து விடுகின்றன. காடு, மேடு, மலை என அனைத்தையும் தாண்டி கடினமான பயணம் மேற்கொள்வது மட்டுமல்ல தீர்த்த யாத்திரை. ஒருவர் தன் உள்நிலையிலும் சிரமேற்கொண்டு செய்யும் பயணமாகவே யாத்திரைகள் உள்ளன. யாத்திரை செல்வதற்கு முன் கடுமையான விரதங்களை மக்கள் மேற்கொள்வார்கள். விரத காலத்தில் தன்னை எல்லா விதத்திலும் தூய்மையாகவும் விரத முறைக்கு ஏற்றாற்போலவும் வாழ்ந்தார்கள். தனக்குள் தீவிரமான உறுதியையும் தன்னை தயார் செய்து கொள்வதும் என யாத்ரிகர்கள் தன் வாழ்வில் தனக்கு ஒரே ஒரு முறை நிகழும் வாய்ப்பினை பயன்படுத்தினர். இதுபோன்ற யாத்திரை மேற்கொள்ள காரணம் என்ன? இது பக்தியா, நம்பிக்கையா? ஆயிரம் ஆண்டுகளுக்கும் மேலாக யாத்திரை மேற்கொள்ளும் வழக்கம் இந்த மண்ணில் பின்பற்றப்படுவது எதனால்? பயணம் செய்திட வேண்டும் என்ற மனிதனின் இயல்பான ஆர்வத்தின் வெளிப்பாடா? கடவுள் அனைத்து இடங்களிலும் இருக்கிறார் என்றால் ஒரு தனிப்பட்ட இடத்திற்கு யாத்திரை செல்ல வேண்டிய அவசியம்தான் என்ன?
இந்த நாட்டில், இந்த கலாச்சாரத்தில் தீர்த்த யாத்திரை அன் போகிறது ரொம்ப ஒரு அடிப்படையான ஒரு பழக்கமாக, ஒரு கலாச்சாரத்தில் ஒரு முக்கியமான அங்கமாக வந்திருக்குது. இந்த தீர்த்த யாத்திரைன்னு என்ன, எதுக்காக உருவாக்கப்பட்டது, இதுக்கு அடிப்படையான நோக்கம் என்ன, இதுக்கு பின்னாடி இருக்கிற விஞ்ஞானம் என்னன்னு கொஞ்சம் பார்க்கலாம்.
தீர்த்தம் ஆனால் என்னென்னா, ஒரு சக்தி ஊட்டப்பட்ட இடம், இல்லை அந்த சூழ்நிலைக்கு போய் அங்கே கொஞ்ச நாள் இருந்து நமக்குள்ளே இருக்கிற எதிர்ப்பு, மனத்தடை, கோபம், வெறுப்பு இது எல்லாமே தாண்டி வரணுன்ற நோக்கத்தில் இந்த தீர்த்த யாத்திரையை உருவாக்கின ஒரு தன்மை. அடிப்படையாக இந்த நாட்டில் இந்த கலாச்சாரத்தில் எல்லாத்துக்கும் உயர்ந்த ஒரு தீர்த்த யாத்திரைன்னா நாம் kashi க்கு போகணும். இந்த kashi க்கு போகணும்னு எதுக்கு வந்துருச்சுன்னா, முன்காலத்துலேருந்து இந்த ஒரு இடத்துல உண்மை புரிஞ்சவங்க பலவிதமான ஞானி யோகி எல்லாமே ஒரு இடத்துல சேர்ந்தாங்க. இது ஆன்மீக வழியில் என்ன புரிஞ்சுக்கணுன்னாலும் எல்லா விதமான தன்மை ஒரே இடத்துல ஒரு வாய்ப்பாக இருந்ததுனால இங்கே போனால் மனிதனுடைய உள் வளர்ச்சிக்கு அவனுடைய முக்தி சாதனைக்கு ஒரு வழியாக இருக்கும். வாழ்க்கையில் ஒரு தடவை அங்கே போய் வரணும். அங்கே போனால் ஏதோ ஒன்று விட்டுட்டு வரணுன்னா உங்களுக்கு ரொம்ப பற்றானதை விட்டுட்டு வரணும். பற்றுன்னா இல்லை என் குழந்தை பற்று, என் மனைவி பற்று, கணவன் பற்று அவர் விட்டுடலாமா? இல்லை, உங்கள் பற்று குழந்தை கணவனில் இல்லை, உங்கள் தன்மையில் இருக்குது. நீங்கள் எப்படி நினைக்கிறீங்க, நீங்கள் எப்படி உணர்றீங்க, உங்கள் கோபம், உங்கள் அகங்காரம், இதில் தான் ரொம்ப ஆழமான பற்று இருக்குது. kashi க்கு போனால் உங்களுக்கு எது கூட ரொம்ப பற்றாக இருக்குதோ அதில் ஏதோ ஒன்றானால் விட்டுட்டு வரணும்னு சொன்னாங்க. நம்ம மனத்து தடை, நம்ம வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிற தன்மை ஏதோ ஒன்று நாம் விட்டுட்டு வரணுன்ற நோக்கம். இது மட்டும் இல்லாமல் சில இந்த சக்தி ஊட்டுன இந்த ஒரு இடங்களுக்கு போனால் நம்ம புரிஞ்சுக்கிற தன்மைக்கு அப்பாற்பட்ட ஒரு செயல் அங்கே நடக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஸ்தலங்கள், இந்த மாதிரி க்ஷேத்திரங்கள் நம்ம நாட்டில் பல ம இடங்களில் உருவாக்கி வச்சாங்க. பலவிதமான தீவிரத்தில் இது உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. கட்டாயமாக இந்த இடங்களுக்கு போகிறதுனால மனிதனுடைய உள் வளர்ச்சிக்கு ஒரு நல்ல உதவியாக இருக்கும். இந்த தீர்த்த யாத்திரை போகணுன்னா நாம் சரியான ஒரு முறையில் ஒரு அர்ப்பணிப்பு உணர்வோட, ஒரு அடக்கத்தோட நாம் அங்கே போகணும். நமக்கு மேலே இன்னொரு சக்தி இருக்குது அந்த உணர்வுலையே ஒரு மனிதனோட தன்மை மாறுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அந்த சக்தி ஒரு தீவிரமான ஒரு உருவத்திலேயோ ஒரு ரூபத்திலேயோ ஒரு தீர்த்தத்திலேயோ உருவாக்கி வச்சிருக்கிறப்போ அங்கே போய் நாம் அதை உணர்ந்து பயன் பெறுறதுக்கு ஒரு வாய்ப்புக்காக இந்த தீர்த்த யாத்திரைன்னு உருவாக்குனாங்க. இப்படியே ஒரு நாள் சங்கரன் பிள்ளை தீர்த்த யாத்திரைக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. போய் ட்ரெயினில் உட்காந்தாங்க. இந்த தீர்த்த யாத்திரைக்கு போகிறதுக்கு அவர் ஏதோ அவருடைய துணிமணி எல்லாமே சேர்த்து ஒரு மூட்டை கட்டியிருந்தாங்க. இந்த மூட்டை எடுத்து தலை மேலே வச்சு ட்ரெயினுக்குள்ளே போனாங்க. போய் உட்காந்தாங்க. ஆனால் இந்த மூட்டை கீழே வைக்கலை, அப்படியே வச்சு உட்காந்தாங்க.
அந்த ட்ரெயினில் இருக்கிற மித்த பக்கத்தில் இருந்த பயணிகள் எல்லாமே அப்படியே கவனித்து பார்த்தாங்க. இவர் என்ன மூட்டை கீழே வைக்க மாட்டாங்களே ஆனால் கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்தாங்க. அவர் கழுத்து வழுக்க ஆரம்பிச்சிருச்சு இது பார்த்து பார்த்து. அவர் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம், ஐயா எதுக்கையா இப்படி தலை மேலே மூட்டை வச்சு உட்காந்துக்கிற, கீழே வச்சுக்கோன்னு சொன்னாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல, தலை மேலே வச்சுக்கிறேன்னு சொன்னாங்க. அவர்னால் இருக்கவே முடியல. கீழே வையா, இதில் ஏதோ ரொம்ப மதிப்பானது இருந்தால் கீழே வச்சு அது மேலே உட்காந்துக்கோ, அது பாதுகாப்பாக இருக்கும், தலை மேலே என்னத்துக்கு வச்சுக்கிறேன்னு கேட்டாங்க. இல்லை இல்லை மதிப்பானது ஒன்றும் இல்லை, நான் இந்த ட்ரெயினுக்கு பாதிப்பு கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிறேன், அதனால தலை மேலே வச்சுருக்கேன்னு சொன்னாங்க. இப்படி மனிதன் மனத்துக்குள்ளே தேவையில்லாத தன்மை எல்லாமே அவன் தலைமையில வச்சியே போகிறான். அவன் வாழ்கிற நிலை பார்த்தா உலகமே அவன் தலைமையில் வச்ச மாதிரி இருக்குது. நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி இந்த உலகம் நல்லாவே நடந்திருந்தது, நீங்கள் இறந்து போனாலும் உலகம் நடந்தே போயிருக்குது. நீங்கள் இருக்கிறப்போ கூட அது நல்லாவே நடக்கும். நீங்கள் தேவையில்லாத ஒரு ஆதங்கம் உருவாக்க தேவையில்லை. நம்ம திறமைக்கு அனுசாரமாக நாம் எது செய்ய முடியுமோ அது நாம் முழுமையாக செய்யறது. எது எது முடியுமோ அது எல்லாமே செய்யறது. முடியாதது எப்படியும் செய்ய முடியாது. நீங்கள் மனத்தில் ஒரு பெரிய ஆதங்கம் உருவாக்குறதுனால எந்த மாற்றமும் உலகத்தில் வராது. இந்த தீர்த்த யாத்திரைன்றது இந்த ஒரு தன்மை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு அடிப்படை. நீங்கள் ஏதோ வேலையில் இருக்கலாம், நான் இல்லாமல் இந்த ஊர் நடக்காது, இந்த உலகம் நடக்காது, என் குடும்பம் நடக்காதுன்னு நினச்சிருக்கலாம். நீங்கள் ஒரு தீர்த்த யாத்திரை போனீங்கன்னா அப்போ எல்லாம் வருஷக்கணக்கில் போவாங்க. இப்போ தேவையில்லை, பஸ்ஸு காரு ஏரோப்ளேன் இருக்கிறதுனால நீங்கள் ஏதோ ஒரு வாரமோ பத்து நாளோ எல்லாமே விட்டு உங்கள் உள் வளர்ச்சிக்காக எங்கேயோ வெளியே போனால் திரும்பி வந்தால் எல்லாம் நல்லாவே நடந்திருக்கும். நீங்கள் இல்லாமல் இன்னும் ரொம்ப நல்லாவே நடந்திருக்கும், எல்லோரும் சந்தோஷமாக இருப்பாங்க. நீங்கள் ஒன்றும் அப்படி கவலை வச்சுக்க தேவையில்லை. நான் இல்லைன்னா உலகம் நின்று போயிடும் என்ற அகங்காரம் மனிதனுக்குள்ளே வ வளர்த்துக்க கூடாது. நீங்கள் இல்லைனாலும் நான் இல்லைனாலும் உலகம் நல்லாவே நடக்கும். நாம் இருக்கிறவருக்கு நம்மளால் முடிஞ்ச நன்மை நாம் உருவாக்குறது எப்படின்னு ஒரு முயற்சி. நம்மளால் முடிஞ்சது நடக்கும், முடியாதது நடக்காது. அவ்வளோதான் வாழ்க்கையில் நடக்கும். இதனால் இந்த தீர்த்த யாத்திரைன்றது நம்ம வாழ்க்கையோட ஒரு அளவு புரிஞ்சுக்கிறதுக்கு கூட இது ஒரு கருவியாக இருக்குது. நீங்கள் எவ்வளோ பெரிய மனிதனாக இருந்தாலும், நீங்கள் எவ்வளோ முக்கியமானவங்க நீங்கள் நினச்சிருந்தாலும், உங்களுடைய பங்கு இந்த உலகத்தில் ஒரு எல்லைக்குள்ளே மட்டும்தான் இருக்குது. இந்த தீர்த்த யாத்திரைன்றது நம்ம வாழ்க்கையில் பலவிதமான தன்மை புரிஞ்சுக்கிறதுக்கு நாம் இந்த சக்தி ஊட்டின இடங்களுக்கு போய் நம்ம உயிர் சக்தி ஒரு மேல் நோக்கி கொண்டு போகிறதுக்கு ஒரு கருவியாக உருவாக்குன ஒரு தன்மை. இது கட்டாயமாக மனிதன் உபயோகப்படுத்துறது நல்லது தான்.